அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் ஒருகைப்பட ஓடிய வண்டிங்கிறதுனால வண்டி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க பியூர் இரத்தவருக்கு மட்டுமே பயன்படுத்திய வேண்டியங்க இந்த ஜெசிபி வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்காரோ நெருள் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க ஆர்சி இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க நான்கு டெலியுமே நல்ல நிலையில் பட்டனோட தான் இருந்துட்டு இருக்குதுங்க உன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்கவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரோ நெருள் சென்று பார்த்து உபயோகப்படுத்திக்கலாங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு குட்கண்டிஷனுங்க வண்டியினுடைய அன்றை கேரேஜ் பாடி கேப்பின் குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூமினுடைய பின்புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பக்கெட் பூம்லாம் வெழுதுற எதுவுமே இருக்காதுங்க அதே போல் பார்த்திங்கன்னா முன்னாடி பைப்லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லேயே ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப் லேட்டு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பக்கெட்டு பூம்லாம் வெளியில் இருக்கிறக்கு எதுவுமே இருக்காதுங்க அதே போல் பார்த்திங்கன்னா வண்டி வந்து பியூர் இடத்துறதுக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க ஒரு கைப்பட பக்கவான வான மெயின்டெனன்ஸில் டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி ஓட்டினீங்கன்னாவே இன்ஜின் கீரு கிரௌண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்னு தேய்மானம் தேவானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா சம்பில் கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்க இருந்ததுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க புஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னொரு த்ரெட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்ன ரவுட்டர் இரண்டுமே ஜாமாயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் கார் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமாக அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டிக்காரோட தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜெசிபி எக்ஸ் வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் பக்காவான ஜெனிநூட்டியான கண்டிஷனில் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜெசிபி வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிகழ்ச்சி மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்